தேமுதிக தானே.
நான் பிஜேபிக்கு போட போகிறேன் சார்.
எதனாலயா?
எதனாலன்னா இவங்கெல்லாம் ஊழல் பண்ணி பண்ணி பார்த்துட்டோம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணும்.
என்னுடைய ஆதரவு வந்து நாம் தமிழர் தான், seeman தான்.
எதனால?
என்னுடைய ஆதரவு வந்து ஸ்டாலினுக்கு தான்.
தெரியல.
வரப்போற மக்களவை தேர்தலில் thiruvallur தொகுதியில காங்கிரஸ் சேர்ந்த ஒரு வேட்பாளர் நிற்கிறாங்க. அதே மாதிரி தேமுதிகல ஒரு வேட்பாளர் நிற்கிறாங்க. உங்களோட ஆதரவு யாருக்கு?
தேமுதிக.
எதனால அந்த தேமுதிக?
vijayakanth மக்களுக்காக ஏகப்பட்ட பணிகளும் சேவைகளும் செஞ்சிருக்கிறார். அவர் மறைஞ்ச பிறகு அவருடைய கட்சி தமிழகத்துல இன்னும் சேவை செஞ்சுன்னு இருக்காங்க. அதனால இந்த முறை தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு மாபெரும் தமிழக மாநில உரிமைகளை காக்கின்ற சக்திகளாக, ஒரு மிகப்பெரிய மாநில உரிமைக்காக போராடக்கூடிய சக்திகளாக மிகப்பெரிய கூட்டணி அமைச்சிருக்காங்க. அந்த கூட்டணிக்காக நிச்சயம் இந்த முறை தேசிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி வேட்பாளரான புட்டுமுரசுக்கு தான் எங்களுடைய வாக்கை கொடுக்குறோம்.
vijayakanth தான் போடுவாங்க.
vijayakanth. எதனால vijayakanth?
ரொம்ப பிடிக்கும் அவரை. மக்கள் நிறைய செஞ்சிருக்காரு. இதுக்கப்புறம் நல்லா செய்வார் தெரியும்.
என்னுடைய ஆதரவு வந்து நாம் தமிழர் தான், seeman தான்.
எதனால seeman ஆதரவு?
மாற்றம் வேணும்ல, அதனால.
ஓகே,
இப்போ ரெட்டையிலையும் போய் எல்லாருக்கும் போட்டாச்சு,
மாற்றம் ஒன்று மாறாது.
மாற்றம் ஒன்று seeman என்ன பண்ணியிருக்காரு மக்களுக்காக?
மாறாது. seeman தான்.
உரிமைகளை வந்து குரல்களா கொடுத்துட்டு இருக்காரு.
seeman வந்து ஆமா, அது போதுமே ஜீவா.
வேற அதை தாண்டி என்ன பண்ணிருக்காரு?
அதுக்காக விவசாயம் பத்தி எந்த கட்சி தலைவர்
ஒருத்தருக்கு ஓட்டு போடுறோம். அவர் இந்த டைம் வந்து ஒரு ட்ரை பண்ணாதானே அடுத்து என்ன பண்ண முடியும், அவர் என்ன பண்றாருன்றது தெரியும்.
இப்போ என்னன்னா விவசாயத்தை பத்தி பேசுற ஒரே தலைவர் seeman மட்டும்தான். அன்புமணி பேசுறாரு, பட் அவர் கூட்டணி வச்சிருக்காரு.
இந்த சீமானால வந்து இப்போ ஒரு கட்சி சின்னத்தையே காப்பாற்ற முடியலன்றது ஒரு விமர்சனம் இருக்கு.
seeman வந்து அதுக்கு ஆமா கரெக்டு தான். அது வந்து சதி
கச்சத்தீவை மீட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு, அதெல்லாம் எப்படி?
தலைவா. இதே தான் கருணாநிதி தானே கொடுத்தது கச்சத்தீவை. கருணாநிதி தானே கச்சத்தீவை கொடுத்தது. இதே காங்கிரஸ் வந்து நான் நீட்டை எடுத்துருவேன், இதே காங்கிரஸ் தான் நீட்டை கொண்டு வந்தது. இதே dmk வந்து நான் 1 லட்சம் கையெழுத்து வாங்கி கீழே தான் போட்டாங்க. எவ்வளோ வாங்கினாங்க, கையெழுத்து வாங்கினாங்க, கீழே போட்டாங்க. கரெக்டு தானே? வேற வந்தால் நல்லா இருக்கும், வந்தால் நல்லா இருக்கும்.
seeman வருவாருன்னு நினைக்கிறீங்களா? இந்த thiruvallur வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குதானா நம்ம யங்ஸ்டர் ஒரே மாதிரியா யோசிச்சா நல்லா இருக்கும். எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தான். அவர் பண்ணா அவரு இது பண்ண போறாரு. வேற
thiruvallur தொகுதியில பார்த்தீங்கன்னா குறிப்பா வந்து ஏடிஎம்கே டிஎம்கேன்ற மாதிரி ஒரு முத்திரை பதிச்சுட்டாங்க. அது எப்படி இருக்கு?
இங்க மட்டும் இல்லைண்ணா, எல்லா இடத்துலயும் dmk ஏடிஎம்கே இவங்க என்ன பண்ணிருக்காங்க நான் கேட்குறேன். யங்ஸ்டருக்கா இருக்கட்டும், வயசானவங்களா இருக்கட்டும், இந்த ரெண்டு கட்சியும் மாத்தி மாத்தி ஆண்டு என்ன பண்ணிருக்கு நான் கேட்குறேன். அந்த ரோடு ஒழுங்கா இருக்குதா முதல்ல? அப்படியே அப்படியே லைட்டா திரும்பி பாருங்களேன், ரோடு ஒழுங்கா இருக்குதா? பைக்ல இருந்து எல்லா இதுக்கும் டேக்ஸ் கட்டுறோம். நான் ஆட்டோ டிரைவரு. ஒரு ரோடு இருக்கா? ஒண்ணுமே இல்லை.
அதனால இந்த தடவை நீங்க வந்து seeman தான்.
நான் இந்த தடவை இல்லை, நான் எல்லா தடவையும் seeman தான்.
எங்களோட ஓட்டு வந்து nallathambi.
எதனால nallathambi?
அவர் வந்து நம்ம சாதாரண மக்கள்லேருந்து வந்து சாதாரண ஆள். அவர் நம்மளோட வலிகள் வேதனை எல்லாமே தெரியும். எங்கள் கிரவுண்ட் பொசிஷனில் வந்து இறங்கி வேலை செய்வார். நமக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு வந்து நம்ம எளிதாக போய் அவரை போய் ரீச் பண்ணலாம். என்ன வேணுமோ போய் சொல்லலாம், இது பண்ணலாம். அதனால எங்கள் ஓட்டு அவருக்கு தான். nallathambi.
கடைசி 5 ஆண்டுகளா இங்க வந்து jayakumar அவர்கள் இருந்திருக்காங்க. அவரோட செயல்பாடு எப்படி?
அவர் எங்க இருக்காரு யாருன்னா உங்களுக்கு என்ன தெரிஞ்சதுன்னா எங்ககிட்ட சொல்லுங்க. அவர் எங்க இருக்காருன்னே தெரியல, காணவில்லை. எங்க தொகுதி காங்கிரஸ் எம்பி வந்து jayakumar வந்து ஓட்டு போட்டோம் பார்த்தீங்களா, அப்ப பார்த்தது. அதோ வெற்றி விழா கூட வெற்றி கூட வந்து நன்றி கூட சொல்லலை அவரு. அவ்வளவுதான். அது அவரு எங்க இருக்காரு யாருக்கும் தெரியாது. நீங்க மக்கள் எங்க வேணா போய் யார் வேணா கேளுங்க, jayakumarஆ யாரு அவர் பேர் கூட தெரியாது.
நலத்திட்ட உதவிகள் எதுவுமே பண்ணதில்லை இந்த தொகுதிக்காக.
அவர் வந்ததே கிடையாது. அவர் இந்த தொகுதி ஆளே கிடையாது. அவர் நம்ம ஏடிஎம்கே கூட்டணி வேட்பாளர் தேமுதிகல வந்து nallathambi இருக்காருல்ல, அவருக்கு வெற்றி வந்து பிரகாசமா இருக்கு.
எதிர்கட்சி பணப்பட்டுவாடா பண்றாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதை பத்தி உங்களுக்கு
இல்ல இல்ல இப்போதைக்கு எதுவும் தெரியல. ஆனா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறோம், கொடுக்க விட மாட்டோம்.
அதனால தான்.
ரெட்டை இலை தான் எப்ப பார்த்தாலும். எப்பயுமே வருஷம் வருஷம் வருது ரெட்டை இலை தான். ரெட்டை இலைக்கு போடுறது வாக்கு நம்ம இதுதான். எதுனாலும் அந்த அம்மா நல்லா இது, அந்த அம்மா இருக்கும்போது நல்லா சேர்ந்தாங்க. அந்த அம்மா எல்லாம் செய்யல. அந்த அம்மா இருக்கும்போது நல்லா சேர்ந்தாங்க, மக்களுக்கு அவ்வளவு சேர்ந்தாங்க. அந்த அம்மா போனாங்க, எல்லாமே இதுவாயிடுச்சு. அந்த அம்மா ஓட்ட எப்பவுமே நம்மளுக்கு தான், அந்த அம்மாவுக்கு தான்.
நீங்க என்ன கஷ்டப்படுறீங்க இப்ப அவங்க இல்லாத?
நான் ரொம்ப கஷ்டமா தாங்க, ரொம்ப காசுக்கு வருமானத்துக்கு எல்லாமே. இப்ப அந்த அம்மா போயிட்டோன்னே யாருக்கு போறது தெரியல. அந்த அம்மாவுக்கு போறதா இவருக்கு போறதா இவருக்கு போறதா எதுக்கு போறது தெரியல. இப்போ போட்டா இவரு நின்னாலும் இவருக்கு தான் போடணும், இல்ல அந்த அம்மா இல்லையா அந்த அம்மா போனா இவருக்கு தான் போடணும். இப்போ உதயசூரியனுக்கு தான் எல்லாம் போட சொல்றாங்க, எதுக்கு தான் போடுறது தெரியல.
தேமுதிக.
எதனால தேமுதிக?
போன வாட்டி ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் நின்றாரு. அவர் நின்று இதுவரை எதுவுமே பண்ணல. அவர் நின்று இதுவரை எதுவும் பண்ணல. இது வரைக்கும் வெட்டி கூட பார்க்கல. ஒரு செங்குன்ற பகுதி மழை வெள்ளத்தால் ரொம்ப பாதிக்கப்பட்ட பகுதி. அது ஏரி சில இடத்துல அடி உடஞ்சி கூட போச்சு, வெட்டி கூட பார்க்கல. 5 வருஷமா அவர் வந்து கூட பார்க்கல. அதனால ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க. அதுக்காக தேமுதிக ஓட்டு போலாம் எண்ணத்துல இருக்கும். தேமுதிக தான் வரும். ஏன்னா எது ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா இருக்கு முன்ன காங்கிரஸ் வேட்பாளர்னால. ஏன்னா அவர் இந்த ஊரும் கிடையாது. sasikanth senthil அவர் புதுசா வந்திருக்காரு. இது வரைக்கும் யாருக்கும் அறிமுகம் கிடையாது. அதனால தேமுதிக இங்க நல்லா இருக்கு.
என் பேர் ரங்கைய ரெட்டியார். என்னுடைய ஆதரவு வந்து ஸ்டாலினுக்கு தான், வேறு யாரும் கிடையாது. நான் 1957லேருந்து அவங்களுக்கு தான் போட்டுன்னுக்கிறேன். நாட்டுக்கு என்னென்ன மக்களுக்கு ரொம்ப நன்மை செய்கிறாரு. இலவச பஸ் டிக்கெட் கொடுக்குறாரு, பென்ஷன் கொடுக்குறாரு 1000 ரூபாய், லேடிஸுக்கு பென்ஷன் கொடுக்குறாரு, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பென்ஷன் கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நல்ல ஆட்சி நடக்கும்போது அவரு தான் என்னுடைய ஓட்டு. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஓட்டு அத்தனையும் அவரு தான்.
நாங்கள் எப்பயுமே டிஎம்கே தான் போடுவோம்.
என் ஆதரவு திமுக தான். என்னுடைய பகுதி பூரா திமுக தான்.
திமுக.
எதனாலங்க ஐயா?
எங்களுடைய பிடிச்சது ஆரம்பத்துலேருந்து எங்களுக்கு அதே தான். அவர் சும்மா வார்த்தையில் தான் இது வரைக்கும் எதுவும் செய்தது கிடையாது. இருந்தார், இது வரைக்கும் எதுவும் செய்யலை. இது செய்யணும் பல வாட்டியும் மனு கொடுத்துருக்கோம், ஒன்றும் ஒரு பலன் இல்லை. அதனால் என்ன பண்ணுறது, ஆளை மாற்ற வேண்டியது தான்.
ஒவ்வொரு மக்கள் செய்வாருன்ற நம்பிக்கை.
என்ன நம்பிக்கை எதுவும் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு நாள் ஒரு இது மனுஷனுக்கு ஒரு கேள்வியான குணம் தானே வருவான்னு ஒரு
இல்ல, கடைசி 5 ஆண்டுகள் நீங்க கொடுத்துருக்கீங்க, வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, அதை அவங்க காப்பாத்திக்கல. மீண்டும் அவங்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்க
எங்களுடைய தொகுதியில், எங்கள் பகுதியில் துணி துவைக்கிறோம் நாங்கள் ஒன்னாருங்க. எங்களுக்கு டோப்பி கானா கட்டி கொடுக்கணும் பல வாட்டி சொல்லியிருக்கோம். இதுவரை கட்டி கொடுத்து பாடலை, அது வடத்தையும் மடிக்க கொடுத்ததும் பாடலை. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எங்கெங்க வர எம்எல்ஏக்கு 10 வாட்டி சொல்லியிருக்கோம், எம்பிக்கும் சொல்லியிருக்கோம். அவங்க காதிலே போட்டு அதை போயிட்டா எப்படி அர்த்தம்? எங்களோட வாழ்க்கை அவ்வளோதான். எங்கள் கையெல்லாம் பாரு எப்படி இருக்குது, கையெல்லாம் பாருங்க எந்த நிலையில இருக்கு, உடல் வாய் உதடு எல்லாம் பாருங்க. இந்த நிலையில எங்கள் வாழ்க்கை உத்தரவாதமே இல்லை. வாழ்ச்சா சோறு, அவ்வளோதான்.
மாற்று கருத்தே கிடையாது.
யாருக்குன்னா எதனால dmk?
dmk தான் போடுவோம், மாற்று கருத்து இல்லை. எங்களை ஆரம்பத்துலேருந்து இப்போ ஸ்டாலின் வந்திருக்கு, ஒரு ஆள் பிடிச்சிருக்கு போடுறோம், அவ்வளோதான்.
கடைசி 5 ஆண்டுகளா வந்து இங்க எம்பியா இருந்தவரோட பெயர் தெரியுமா?
அவர் வேஸ்ட், அவர் வந்து காங்கிரஸ் தான் இருந்தாலும் அவர் வேஸ்ட். இந்த வாட்டி மாற்றி போடுவோம், கை சின்னம் தான் போடுவோம். ஆனால் படித்தவர் தான்.
சரி, அவரும் எதுவும் செய்யல.
செய்யலைனாக்கா வந்து வந்து தொகுதியை பார்க்கணும், கொள்ளணும். செய்யலோட பரவாயில்ல, தொகுதியை வந்து வந்து பார்க்கணும். அப்பப்போ தொகுதியை பார்க்காத ஓட்டு வாங்கி வீட்டில் இருந்தாக்கா, நான் கூட 2 முறை கவுன்சிலர் தான். நான் அடிக்கடி தொகுதியை பார்ப்பேன், கொள்ளுவேன். ஓட்டுக்கு வந்து துட்டு துட்டோட வாங்க மாட்டாங்க, கொடுத்தா அப்படியே ஓட்டு போடுவாங்க. இருந்தாலும் இந்த வாட்டி வந்து சரி, நம்ம வந்து மோடியை பிடிக்கிறதுனால கை சின்னம் போட வேண்டியதுதான்.
ஆதரவு யார் ஃபர்ஸ்ட் நின்று நல்லது பண்ணாங்களோ அவங்களுக்கு பண்ணணும்னு தான் ஆசை இருக்கும். இவங்களை நம்ம புதுசாக பார்க்குறோம்ல, அதனால வந்து காரணம் இல்லை, நல்ல தம்பின்றவர் பரவாயில்ல, நல்லா தான் பண்ணாரு. அவருக்கு தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஆறுதல் தர மாதிரி.
தேமுதிக vijayakanth அவரோட கட்சியில இருக்கவருக்கு ஆதரவா?
நான் பார்க்கல, நான் இவரை தான் பார்த்துக்கிறேன். இதெல்லாம் அந்த சைட்லாம் பண்ணிக்கிறா போல, அதனால அவருக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கலாம்னு. அவர் அந்த ரோடெல்லாம் போட்டு குத்துக்கிறாரு போல. உள்ள இந்த எருமட்டிப்பாளையம் உள்ள போறதுக்கு கூட ரோடு இல்லாமல் இருந்தாங்க. இந்த சோழவாரத்துல எல்லாம் கொஞ்சம் பேருக்கு நல்லது பண்ணிக்கிறாரு, பார்த்துக்கிறேன்.
சரி, ஓகே.